அந்த மஸ்கிட்டோ ஊதுபத்தி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் சார் அது.
வந்திருக்கவங்க வந்து விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்து நமக்கு வந்திருக்காங்க. thalapathy vijay அவர்கள் இந்த கடினமான நேரத்துல மக்கள் படும் துயரத்தை அறிந்து மக்களுக்கு என்னால முடிஞ்ச உதவியை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மக்களை மக்கள் இயக்கத்துல இருந்து எல்லா ஊர்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஊருக்கு நமக்கு உதவி பண்றதுக்காக ஆஹ் திரு புஸ்ஸி ஆனந்த் இவர் தான் வந்து மக்கள் இயக்கத்தோட பொதுச் செயலாளர். மாநில மாநில பொதுச் செயலாளர் அவருடைய தலைமையில வந்து விஜய் மக்கள் இயக்கத்துக்கு மாநில பொதுச் செயலாளர் இருக்காங்க. அவருடைய தலைமையில நம்ம ஊருக்கு தொழுநோயால பாதிக்கப்பட்ட நம்ம மக்களை சந்திச்சு அவங்களுக்கு இன்னைக்கு உணவு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. நம்ம அனைவர் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் விஜய் மக்கள் இயக்கத்திற்கும் thalapathy vijay அவர்களுக்கும் எங்க மனமார்ந்த நன்றியை.
தளபதியுடைய சொல்லுக்கு இணங்க மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்கெல்லாம் மழையால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் தளபதியுடைய மாவட்ட தலைவர்கள், அணி தலைவர்கள், ஒன்றியம், நகரம் மற்றும் ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து அவர்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்று மத்திய சென்னை மாவட்ட தலைவர் பூக்கடை குமார் மற்றும் விசு அவர்களின் ஏற்பாடில் உங்களுக்கு இங்கே சிக்கன் பிரியாணி ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த பகுதி ரொம்ப பாதிக்கப்பட்ட பகுதியாக சொன்னாங்க. அதற்காக இன்று ஏற்பாடு செய்திருக்க பூக்கடை குமார் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் மற்றும் அவருடன் விசு அவர்களுக்கும் மற்றும் அவருடன் இருக்கும் நண்பர்களுக்கும் தளபதி சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நான் அவர்கள்.
தெரிவித்துக்கிறோம். நீங்க எல்லாம் இந்த இடத்துல இப்படி ஒரு ஏரியா இருக்குதுன்றது எனக்கு இன்னைக்கு சொல்லி தான் தெரியும். சிஸ்டர் அவங்க வந்து உங்களுக்கு உங்ககிட்ட பேசினாங்க. அவங்களும் இதை மாதிரியா உங்களுக்கு சேவை செஞ்சிருக்கிறாங்க. உண்மையாகவே அவங்க கூட இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் சேவை செய்யறோன்றது எங்களுக்கு உண்மையாகவே சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இல்லை, இனி வரும் காலங்களில் எங்களால் முடிஞ்ச தளபதி மக்கள் இயக்கம் சார்பாக எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து செய்வோம் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிக்கிறோம். மேலும் நீங்களாவே உங்க மனசுல நினைக்க வேணாம், ஒதுக்கி இருக்கிறாங்க போயிருக்கிறாங்க சார்பாக உங்களுக்கு வேண்டிய உதவிகளை நாங்கள் செய்வோம் என்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு உதவிகளை தளபதி மக்கள் இயக்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று தென் சென்னை மாவட்டத்தில் அப்புனு அவர்களுடைய ஏற்பாட்டில் மற்றும் அவருடன் இருக்கும் நிர்வாகிகள் எல்லோரும் சேர்ந்து இந்த உதவிகளை இன்று மக்களுக்கு செய்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இதற்கு முன்பாக மத்திய சென்னையில் தொழு நோயாளிகளுக்கு அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு சுமார் ஒரு ஆயிரம் பேருக்கு சிக்கன் பிரியாணி மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கிறேன்.
சார், வெள்ள பாதிப்பு நடந்த அந்த இடங்களை போய் பார்த்துருக்கீங்களா, பார்வையிட்டிருக்கீங்களா? அரசோட செயல்பாடுகளை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம்.
சார், vijay சார் வந்து
எங்கள் வேலையை நாங்கள் கை கோர்ப்போம், துயர் தொடுப்போம் என்பது தளபதியுடைய அவர் சொல்கிறதுக்கு இணங்க நாங்கள் எல்லாமே செஞ்சோம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சோம்.
விஜய் சாரோட அந்த அறிக்கை வரதுக்கு முன்னாடி அவர் உங்ககிட்ட பேசினாரா? என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் போய் பண்ண சொன்னாரு?
இல்லை, எப்பயுமே சரி, தளபதி வந்து ஏதாவது மக்களுக்கு ஏதாவது ஒன்று பாதிப்பு என்றால் உடனடியாக அதை போய் பண்ணுங்கன்றது தான் அவருடைய அறிவுறுத்துறது.
அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு
எப்பயுமே அதை சொல்லுவார். அதுபடி அதை வந்து நாங்கள் செஞ்சுன்னு இருந்தோம். செஞ்ச உடனே அவர் அறிக்கையும் அவங்க கொடுத்து நாங்கள் இன்னும் நல்லா எல்லாருமே மாவட்ட தலைவர்கள்லாம் எல்லாம் நல்லா இருந்தோம்.
எங்களுக்கு இன்னும் இந்த கவர்மெண்டால நிறைய நிறைய விஷயங்கள் நடக்கல, அவங்களை எமர்ஜென்சியால கான்டாக்ட் பண்ண முடியல. ஆனா விஜய் மக்கள் இயக்கத்தை ஈஸியா எங்களால கான்டாக்ட் பண்ண முடியுதுன்னு கேக்குறாங்க. ஏதாவது நம்பர் ஏதாவது கொடுத்துருந்தீங்களா? எப்படி அவங்களை தொடர்பு கொள்றீங்க?
இல்லை, எல்லா இடத்துலையும் எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்க. அந்தந்த பகுதியில் ஏதாவது பாதிப்புன்னு சொன்னாங்க அப்படின்னா எங்களுடைய கவனத்துக்கு வந்ததுன்னா நாங்கள் அதை உடனடியாக
சமூக வலைத்தள அந்த புகைப்படம், விஜயோட புகைப்படம் வச்சு எல்லாருமே வச்சுட்டு இருக்கிறதா பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி எதுக்கு அவர் புகைப்படத்தை பயன்படுத்துறீங்க நல்ல விஷயம் பண்றப்ப? நேத்துல இருந்து அது ஒரு இஷ்யூவா போயிட்டு இருக்கு, அதை பாத்தீங்களா சார்? அதை பத்தி விஜய் சார் ஏதாவது சொன்னாரா?
எப்பயுமே அவர் வந்து எதுவுமே படம்லாம் இல்லாமல் தான் செய்யணுன்றதை அவர் சொல்லுவார். தளபதி எப்பயுமே அறிவுறுத்துறது எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவருடைய படத்தை வச்சு எதுவுமே செய்யக்கூடாதுன்றது தான் அவருடைய இது. பட் ரசிகர்கள் தொண்டர்கள் அது மாதிரி அவங்களுடைய ஆர்வத்தில் அது மாதிரி வந்து செஞ்சிடுறாங்க. அது படிப்படியாக நாங்கள் அந்த எங்களுடைய நிர்வாகிகிட்டெல்லாம் சொல்லி அதை நாங்கள் சரி.
இன்னும் சிலர் சமூக வலைத்தளங்கள்ல இந்த மாதிரி நேரத்துல அரசியலா இதை பயன்படுத்துறாங்களா அப்படின்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கு?
நன்றி.
எப்படி இப்போ எப்படி இருந்தது? இப்போ விஜய் மக்கள் இயக்கம் வந்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி யாருன்னா இந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்களா உங்களுக்கு?
இல்ல சார், மஸ்கிட்டோ குடுத்ததுக்கு மே அந்த மேட்டோ இந்த மாதிரி அ ஊதுபத்தி எல்லாம் குடுக்கல.
ஆ ஆ ஆ.
அ இது குடுத்தது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. இங்க பிரச்சனையே அதுதான்.
அத் அத்தியாவசிய பொருள்ன்றீங்க.
ஆமா, முக்கியமான பொருள் அது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ.